சம்பாரன் சத்தியாகிரகம் எது சரியா பொருந்துன்னு கேக்குறாங்க. சம்பாரன் ஃபர்ஸ்ட் யாரு? காந்தி.
Gandhi ma'am.
Gandhi ma'am.
அதானே பார்த்தோம், காந்தி கேக்கு தான் பிடிக்கும்னு பார்த்தோம்ல. அப்ப
Yes ma'am.
Yes ma'am.
அதை
Champaran Gandhi. So இது ரைட்டு கிடையாது, அடிச்சாச்சு. கணபதினாலே திலகர் தானே பார்த்தோம், மராத்தா மூலியமா, சிவாஜி நாடகம் மூலியமா, Ganapathi மூலியமா.
Yes ma'am. ஜிலேபி, கணபதி ஜிலேபியை தூக்கி தின்னுட்டாரு.
நம்மளோட ஹிஸ்டரி டூ ரிவிஷன் போய் பாருங்க, ஹிஸ்டரி டூ ரிவிஷன்ல பாருங்க. கணபதி சிவாஜி அந்த பண்டிகை மூலியமா திலகர் தான் நாட்டுப்பற்ற உரு- உருவாக்கி இருப்பாரு. சோ கணபதி பண்டிகை அன்னி Besant கிடையாது, கரெக்டா?
Yes ma'am.
ரெண்டு வாட்டி.
Yes ma'am.
So இதையும் அடிச்சிருவோம், இதையும் அடிச்சிருவோம். தன்னாட்சி இயக்கம் ஹோம் ரூல் மூவ்மெண்ட் திலகரும் அன்னி பெசன்ட் தான். காந்தி எங்கேயும் உள்ள வரவே கிடையாது, அப்படிதானே?
Yes ma'am.
வரும்.
சோ தன்னாட்சி இயக்கம் காந்தி அடிச்சிடணும்.
Yes ma'am.
இப்ப மீதி என்ன மட்டும் தான் இருக்கு?
கதர் கட்சி, லாலா ஹர்தயால்.
கதர் கட்சி, தா- ஆ, லாலா ஹர்தயால் மட்டும் தான் இருக்கு. நமக்கு ஆன்சரே தெரியாட்டி கூட இப்படி ஒமிஷன் பண்ணி ஈஸியா
அடிக்கலாம் மேம்.
Answer.
ஆன்சரா அடிக்க முடியும்.